திடீர்னு கொஞ்சம் படங்கள் நடிக்கிறது கம்மியாயிடுச்சு. பொதுவாகவே இந்த மாதிரி ஆக்ஷன் ஹீரோஸ்க்கு ஃபார் எக்ஸாம்பிள் வந்து சத்யராஜ் சாருக்கு அது மாதிரி தான். சத்யராஜ் சாருக்கு வந்து ஒரு பர்டிகுலர் டைம் வரைக்கும் ஹீரோவாக நடித்தார், வில்லன், அது ஆக்ஷன் படங்கள் நிறையா பண்ணார். அப்புறம் அப்படியே ஸ்லோ ஆயிடுச்சு, படங்கள் நடிக்கிறது கம்மியாயிடுச்சு. படங்கள் நடிக்கிறது கம்மியானோடனே சரி என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு போய் கேரக்டர் ரோல்ஸ், பெரிய பெரிய படத்தில் வந்து கேரக்டர் ரோல்ஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி வகையில் வந்து பார்த்தீங்கன்னா சரத்குமார் சார் தன்னுடைய கெரியரில் வந்து கேரக்டர் ரோல்ஸ் பண்ண ஆரம்பித்தார். அப்பா கேரக்டர், ஒரு பெரிய அண்ணன் கேரக்டர், அந்த மாதிரி சில இதெல்லாம் பண்ண ஆரம்பித்தார். அப்படி பண்ண ஆரம்பித்தப்போ என்னென்னா நல்ல ஒரு வரவேற்பு இருந்தது, அருமையான வரவேற்பு. அந்த அருமையான வரவேற்பு அப்படின்னு சொல்லும்போது அந்த படம் வந்து மக்களை ரசிக்கப்படணும், பெரிய ஹிட் ஆகணும். ஹிட் ஆச்சுன்னா இந்த மாதிரி கேரக்டர் ரோல்ஸ் பண்ணுறது தொடர்ந்து நிறைய படங்களில் பண்ணலாம். அந்த வகையில் is so lucky to get such a good scripts. Nesippaaya படமாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து நம்ம இவர் 3 BHKவாக இருக்கட்டும், டூடாக இருக்கட்டும், இப்போ இன்றைக்கி கொம்புசீவி ரிலீஸ் ஆகிருக்கு சமீபத்தில், அதுவாக இருக்கட்டும், அப்புறம் வந்து நம்ம இந்த இது நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் அப்படிங்கிற படமாக இருக்கட்டும், இந்த மாதிரி எந்த படமாக இருந்தாலும் சரி அவருடைய கேரக்டர் வந்து பெருசாக பேசப்பட்டது, நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தார் அப்படின்னு. அதில் டாப்பு அப்படிங்கும்போது 3 BHKல ஒரு மனசை கவர்ந்துட்டார்.